Praise the Lord. 16ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். ஆமென். நம்முடைய தேவன் நம்முடைய சுதந்திரத்தை காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். அதாவது நம்முடைய சுதந்திரம் என்றால் நம்முடைய குடும்பமாகட்டும், நம்முடைய சொத்துக்களாகட்டும், நம்முடைய சரீரமாகட்டும், நம்முடைய பலமாகட்டும், நம்முடைய ஆரோக்கியமாகட்டும், நம்முடைய வேலைகளாகட்டும், அதாவது நமக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், உலகத்திற்குரிய காரியமானாலும் சரி, ஆவிக்குரிய காரியங்களானாலும் சரி, நம்முடைய தேவனே நம்முடைய சுதந்திரத்தை காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். நமக்கென்று நம்முடைய தேவன் கொடுத்த எல்லாமே நம்முடைய சுதந்திரமாய் இருக்கிறது. அதாவது நம்முடையவைகளாய் இருக்கிறது. நம்முடைய வாழ்விலும் கூட நாம் சில காரியங்கள் நம்மிடத்தில் இல்லையே என்று சொல்லி நாம் கவலைப்படுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் அதே காரியத்தை நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டுட்ட பிறகு அது இல்லையே என்ற கவலை மாறி இப்பொழுது அந்த சுதந்திரத்தை நாம் எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்ற கவலை நமக்குள்ளாக வந்துவிடுகிறது. ஆனால் இவைகளை குறித்து அஞ்ஞானிகள் பயப்படலாம், அதாவது தேவனை அறியாதவர்கள் பயப்படலாம். ஆனால் நாமும் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ஆண்டவர் தாவீது ராஜாவின் மூலியமாய் நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். என்னவென்றால் தேவன் நம்முடைய சுதந்திரத்தை காப்பாற்றுகிறார் என்று. இங்கே கூட என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இதற்கு முன்னாடி வரைக்கும் நீர் காப்பாற்றி வந்தீர் என்று சொல்லப்படவில்லை, அதே போல இனிமேல் காப்பாற்றுவீர் என்றும் சொல்லப்படவில்லை. இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது என்னுடைய சுதந்திரத்தை என்னுடைய ஆண்டவர் மாத்திரமே காத்து கொண்டு வருகிறார் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் என்னுடைய சுதந்திரம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது என்றால் அது என்னுடைய திறமையினாலேயோ என்னுடைய பலத்தினாலேயோ கிடையாது. அதை ஆண்டவர் தான் காத்தார். இனிமேல் வரக்கூடிய காரியங்களையும் நான் அல்ல, என்னுடைய தேவன் தான் காப்பாற்றுகிறார். ஆமென். இந்த ஒரு நம்பிக்கை நமக்குள்ளாக இருக்க வேண்டும். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற காரியங்கள் எல்லாம் நம்முடைய தகுதியின்படி கிடையாது, அவருடைய தகுதியின்படியே நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையால் அவருடைய தகுதியின்படி நமக்கு கிடைத்திருக்கிற சுதந்திரத்தை அவர்தான் காப்பாற்ற வேண்டும். அதை அவரால் மாத்திரமே காப்பாற்ற முடியும். ஆமென். ஆகையால் நாமும் எந்த ஒரு காரியத்தை குறித்தும் கவலைப்பட வேண்டியதில்லை. என்னுடைய குடும்பத்தை யார் பார்த்து கொள்வார்? என்னுடைய வேலைக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பார்? என்னுடைய ஹெல்த்தை யார் பார்த்துப்பார்? என்னுடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் நான் எப்படி காப்பாற்றுவேன் என்றும் நாம் பயப்பட வேண்டியதில்லை.
அதை எல்லாமே நாம் தேவனிடத்திலிருந்தே பெற்றிருக்கிறோம். அப்படி என்றால் தேவனால் மாத்திரமே அதை காப்பாற்ற முடியும். ஆகையால் நாமும் எந்த ஒரு காரியத்தை குறித்தும் நாம் கவலைப்படாமல் நம்முடைய சுதந்திரத்தை எல்லாவற்றையும் ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணித்துட்டு, ஆண்டவரே நீங்கள் தான் ஆண்டவரே இதை பார்த்து கொள்ள வேண்டும், இதுவரைக்கும் நீர்தான் ஆண்டவரே என்னுடைய சுதந்திரத்தை காப்பாற்றினீர், அதனால் நான் இனிமேல் எந்த ஒரு காரியத்தை குறித்தும் கவலைப்பட வேண்டாம், இதை எனக்கு புரிய வைத்துட்டீங்க ஆண்டவரே, ஆகையால் நான் இனிமேல் எந்த ஒரு விஷயத்திற்கும் கவலைப்படாமல் உண்மையே நம்பியிருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே, என்னுடைய சுதந்திரத்தை எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்க ஆண்டவரே என்று ஆண்டவர் மேலேயே நம்முடைய பாரத்தை வைத்துட்டு அவரையே நாம் நம்பியிருப்போம். நம்முடைய சுதந்திரத்தை நம்முடைய தேவனே காப்பாற்றுகிறார். ஆமேன்.